ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். மனம் திரும்புகிற நல்ல நாளாய் மாறட்டும். பாஸ்டர், இதுவரைக்கும் நாங்கள் மனம் திரும்பாமையா இருக்கோம் அப்படி கேட்குறீங்களே? இல்லை, மனம் திரும்புதல் பாவிகளுக்குரியது மாத்திரமல்ல, பரிசுத்தவான்களுக்கும் உரியது. ஆமென். ஜெபத்துல சரியாய் போக மனம் திரும்பலாம். ஆண்டவர் ஆராதிக்க என்ன மனம் திரும்பலாம். ஏழைகளுக்கு ஏதோ மனம் திரும்பலாம். மனம் திரும்பணும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். மனம் திரும்புதல் ஒவ்வொரு நாளுக்கும் உரியது, கடைசி வரைக்கும் உரியது. வாசிங்கள், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம்.
மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம்
மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம்
தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது.
தேவனுடைய தூதருக்கு முன்பதாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது.
லூக்கா பதினைஞ்சு பத்து.
லூக்கா பதினைந்து பத்து. மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம். அல்லேலூயா. பிள்ளை தானே விட்டுறாதுங்க, சகோதரன் தானே விட்டுறாதுங்க, என் நண்பர் தானே விட்டுறாங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு நபரை பார்க்கலாம், டிராவல் பண்ணுற இடத்துல ஒரு ஆளை பார்க்கலாம், விட்டுறாதுங்க. சுவிசேஷம் அறிவிங்க. சுவிசேஷம் அறிவிப்பது நம்மளோட கடமை. ஒரு நல்ல போதகர் ஒரு ஞாயிறு மாலை கூட்டத்துக்கு போனார். பொதுவாக மாலை கூட்டத்துக்கு ஆயிரம் விசுவாசி இருந்தால் சாயங்கால கூட்டத்துக்கு நூறு பேர் வருவாங்க. ஆமாம், நூறு உள்ள நூறு சபைகள், நூறு விசுவாசிகள் சபையில் சாயங்கால கூட்டத்துக்கு பத்து பேர் வருவாங்க. இவர் புறப்பட்டு போனால் பயங்கர புயல் மழை இப்போ பெய்துட்டு இருக்குல்ல, இலங்கையில் இந்தியாவில் பெய்யுது பார்த்தீங்களா, பயங்கரமான கடூரமான புயல் மழை. அதனால் அவர் ஏழு இருபது ஆயிடுச்சு. ஏழு மணிக்கு ஆறாவது சர்வீஸ், ஏழு இருபதுக்கு யாரும் வரல. வர காரணம் இல்லை, சாத்தியம் இல்லை, மழை. மகனுக்கு பத்து வயசு, மகனை கூட கூட்டு போயிருந்தார். பத்து வயது முடிந்திருந்தது. அவனை போது சொன்னார், மக்களே யாரும் வரல, நம்ம போயிடலாம், கதவை பூட்டின்னு சொன்னார். அப்பா வேண்டாம், நான் இருக்கேன்ல, பிரசங்கம் பண்ணுங்க, நான் செய்தி கேட்க விரும்புகிறேன், சர்வீஸ் ஆரம்பிங்க. அவருக்கு வெக்கமாகிவிட்டது. அவர் பாடலை பாடினார், வழக்கம் போல பிரசங்கம் பண்ணினார். அவருக்கு அன்னைக்கு என்ன ஆவியில தோணிச்சோ தெரியல, நல்ல ஒரு சுவிசேஷ செய்தி கொடுத்து ஒரு ஆல்டர் கால் கொடுத்த போது, ஒரு அழைப்பு கொடுத்த போது மகன் ரெண்டு கரங்களை உயர்த்தி ஒப்பு கொடுத்தான். தலை சிறந்த தேவ மனிதனாய் மாறினான். ஒரு நபர் தானே அப்படின்னு சொல்லி விட்டிருந்தா அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்? சீசர்கள் பதார்த்தங்களை வாங்க போயிட்டாங்க. சீக்கிரம் அந்த யாக்கோபுடைய கிணற்றருகே இயேசு உட்கார்ந்திருந்தார். அந்த ஒரு சமாரிய பெண்ணை பார்த்தார். அவள் ஒருத்தி தானேன்னு விட்டிருந்தா அவ்வளோ பேர் போய் கூட்டிட்டு வந்திருக்க மாட்டா கூட்டத்தை. யாரையும் விட்டுறாதுங்க. ஒரு பாவி தொண்ணூத்தி ஒன்பது ஆடை விட்டுட்டு ஒரு ஆடை தேடி போனார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் தான் பரலோகத்தில் ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு ஆளுக்காக பிரயாசப்படுங்க, ஒரு குடும்பத்துக்காக பிரயாசப்படுங்க. உங்களுடைய நிச்சயமா உங்களுடைய கண்ணீர் ஜெபத்துக்கு பதில் உண்டு. மனம் திரும்புதல் வரும். ஆமென். என் வீட்டில் ஏழு பிள்ளைகள், நான் எட்டாவது ஆம்பளை பிள்ளை. பிறக்கிறது வந்து எனக்கு சாமுவேல் ஜெபராஜ் பேர் வச்சாங்க, ஊழியத்தை ஒப்பு கொடுத்தாங்க.
பன்னிரெண்டு வயதில் அபிஷேகம் பெற்றேன். பதினஞ்சு வயசுல ஞானஸ்நானம் பெற்றேன். பதினேழு வயசில் வறுமை, கஷ்டம், வஸ்திரம் இல்லை, சாப்பாடு இல்லை. ஒரு கடிதம் எழுதி சென்னைக்கு ஓடி போனேன். அன்புள்ள அப்பா அம்மா அறிவது தேடி வந்தால் தற்கொலை பண்ணி விடுவேன் என்று காலம் வந்தது. என் தாயார் ஜபித்தார்கள். பரிசுத்த வாட்டி தொண்ணூத்தி ரெண்டு வயசுல போன வருடம் தான் என் அருமை தாயார் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார்கள். கண்ணீரோடு ஜபித்தார்கள். ஒரு நாள் வியாதிப்பட்டிருந்த போது எனக்கு பதினேழு வயசுல எங்கள் அம்மாவுக்கு கேன்சர். வியாதிப்பட்டிருக்கும் போது பயங்கரமா ஜெபம் பண்ணாங்க. என்னடா ஜபிக்கிறாங்க நான் பார்த்தேன். அப்பதான் ஊரை விட்டு ஓடுறதுக்கு நான் ரெடியா இருந்தேன். பிளஸ் டூ முடிக்கிற நாட்கள். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆண்டவரே, உன் ராஜ்யத்துக்கு வர்றதுக்கு நான் பயப்படலை, ரெடியா இருக்கிறேன். ஆனா பிறக்கிறதுக்கு முந்தைய ஒரு ஆம்பளை பிள்ளை கேட்டேன், பொருத்தனை பண்ணிட்டேன், ஒரு ஊழியக்காரனா மாறிட்டு நான் பிரசங்கத்தை கேட்டு செத்துறேன்னாங்க. ஹல்லேலூயா. காலங்கள் வந்தது, என்னை ஊழியக்காரனாய் மாற்றினார். எங்க அம்மா வியாதி குணமாச்சு. தொண்ணூத்தி ரெண்டு வரை வயது வரல என் தாயார் விசுவாசத்தில் வாழ்ந்தார்கள். ஒரு மருந்து எடுத்ததில்லை. ஆமென். மருந்தெடுப்பது பாவம் என்று நான் பிரசங்கிக்கவில்லை. ஆனால் அவருடைய விசுவாசத்தை நான் அப்ரிஷியேட் பண்றேன். ஹல்லேலூயா. என் பிரசங்கத்தை கத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போன வருஷம் வரலும் கேட்டாங்க. முப்பத்தி நாலு ஆண்டுகள், முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு மேல என் பிரசங்கத்தை கேட்டாங்க. என் பையன் ஊழியத்துக்கு வந்து அவன் பிரசங்கத்தை கேட்ட வாய்ப்பை கர்த்தர் தந்தார். மனம் திரும்புகிற ஒரு பாவி விட்டுறாதுங்க. கண்ணீரோடு ஜெபிங்க. உங்க கண்களுக்கு முன்பாக அது நடக்கும். பாரத்தோடு ஜெபியுங்கள், பாரத்தோடு முயற்சி பண்ணுங்கள், சுவிசேஷ அறிவியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்க மட்டும் நிறுத்திடக்கூடாதுப்பா. ஒரு சந்ததி ஒரு சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாய் கர்த்தருடைய சந்ததி எனப்படும். தொடர்ந்து மனம் திரும்புதலை பிரசங்கிக்க கிருபைதார். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை தாங்கட்டும். Have a nice day.